பஞ்சாபின் பெருமைமிக்க பாஸ்மதி அரிசி, நிலத்தடி நீர் குறைந்து வருவதால் நெருக்கடியைச் சந்திக்கிறது. அதிக லாபத்தால் ஈர்க்கப்படும் விவசாயிகள், குறைந்த நீர் தேவைப்படும் மக்காச்சோளம் போன்ற பயிர்களை விட அதிக நீர் தேவைப்படும் பாஸ்மதியை பெருமளவில் பயிரிடுகின்றனர். பயிர் பன்முகப்படுத்தலுக்கு அரசு மானியங்கள் வழங்கினாலும், இந்த விருப்பத்தேர்வு ஏற்கனவே மோசமான நீர் நிலைமையை மேலும் மோசமாக்குகிறது. குறைந்தபட்ச ஆதரவு விலை (MSP) பாஸ்மதி சாகுபடியை ஊக்குவிப்பதால், இந்தப் பிரச்சினை மேலும் சிக்கலாகிறது. விவசாயிகளுக்கு ஒரு பாதுகாப்பு வலையை வழங்கும் அதே வேளையில், அது அவர்களை நிலத்தடி நீர் சுரண்டலின் சுழற்சியில் சிக்க வைக்கிறது. நீண்டகால விளைவுகள் கடுமையானதாக இருக்கலாம், இப்பகுதியில் எதிர்கால விவசாய நம்பகத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக இருக்கலாம். விவசாயிகளின் வருமானம் மற்றும் நீர் பாதுகாப்பு ஆகியவற்றுக்கு இடையேயான சமநிலையை ஏற்படுத்தும் ஒரு நிலையான அணுகுமுறை அவசரமாகத் தேவைப்படுகிறது.